Saregamapa நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரும் பங்கேற்பாளர் பவித்ரா குறித்த சிறப்பு பதிவு இது.
தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது ஒன்னத்தான்.
சந்தன சந்தன மல்லி வாசம் தேன் சிந்தது சிந்தது எப்போதா, தொட்டது தொட்டது இப்ப போதும், மட மத்தது மத்தது எப்போதான்.
ஆத்தாடி யாத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி.
ஐயா முகம் பார்த்து நீ கண்ணி கண்ணாடி.
தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது ஒன்னத்தான்.
சந்தன சந்தன மல்லி வாசம் தேன் சிந்தது சிந்தது எப்போதா.
Saregamapa நிகழ்ச்சியின் போட்டியாளர் பவித்ராவிற்கு ஒரே மகள். அவள் பெயர் நக்ஷத்திரா. இவர் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு எளிய குடும்பத்தின் குடும்பத் தலைவி. இவரின் காதல் கணவர் இவருடைய பாட்டார்வத்திற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் ஐந்து மாதத்திற்கு முன்பு இவரது கணவர் இறந்து விட்டிருக்கிறார். தன் பாட்டார்வம் தூண்ட ஆறுதலுக்காகவும் மாறுதலுக்காகவும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகிறார் பவித்ரா.
ஆண் யாரோ பெண் யாரோ தெரிய வேண்டுமா நீ சொல். என் காது ரெண்டும் கூச வாய் சொன்னதென்ன நீ சொல்.
நேரம் என்ன பேச அறியாது போல நீ சொல்.
ஒரு கோபம் அறியாமல் தேன் திருடிய ரகசியம் நீ சொல். இடைவேளை நீ தந்து இமை தூங்க செல்வாயா.
தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது ஒன்னத்தான்.
சந்தன சந்தன மல்லி வாசம் தேன் சிந்தது சிந்தது எப்போதான்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.